இந்த பொழுதுபோக்கு மையம் நிச்சயமாக Puducherry க்கு ஒரு புது பொலிவை தரும் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா அது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னால் த ஹூனார் ஹாட் அப்படின்னு மத்திய அரசின் மூலமாக நடைபெற்ற பல்துறை பொருட்காட்சி இங்கே நடந்தது, கைவினை பொருட்காட்சி நடந்தது. இது இந்தியாவிலேயே ஒரு ரெக்கார்ட் பிரேக்கா பதினோரு லட்சம் பேர் இந்த அந்த பொருட்காட்சியை புதுவையில ஒரு துணைநிலை மாநிலத்துல அந்த பொருட்காட்சியை பதினோரு லட்சம் பேர் பார்த்திருக்கிறார்கள் என்றால் அது மிகப்பெரிய சாதனை. அதற்கு இந்த இடம் ஏற்கனவே நமக்கு ஒரு மிகப்பெரிய லாபத்தை தருகின்ற இடமாக, பொருளாதாரத்தை தரும் இடமாக மாறி இருக்கிறது. ஆக இன்று திறக்கப்பட்ட பின்பு இது இன்னும் பல நிகழ்ச்சிகளை, பல பொருட்காட்சிகளை, பல பெரிய பெரிய விழாக்களை ஈர்க்கும் ஒரு மையமாக இருக்கும். சுற்றுலாத்துறைக்கு இது மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும், மிகப்பெரிய பக்கபலமாக இருக்கும். ஏன்னா இங்க வந்து தங்கும் அறைகள் இருக்கிறது, அது மாதிரி கழிப்பறைகள் இருக்கிறது. பல லட்சம் மக்கள் வந்தால் கூட இங்கே நடமாடுவதற்கும் அவர்கள் ரெக்ரியேஷன் என்று சொல்லுகின்ற ஒரு மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வதற்கும் ஒரு வாய்ப்பாக இந்த இடம் அமைந்திருக்கிறது.
மாட்றாங்க யாருமே.
போதுமா?